இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரா சகோதரி, இந்த அக்கினி ஜுவாலை என்கிற காரியம் உன் சிந்தைக்குள் ஆழ பிடிப்பதாக, உன் இதயத்தில் வேரூன்றுவதாக. ஏனென்றால் தேவன் தம்முடைய பிள்ளைகளை அக்கினி ஜுவாலைகளாக மாற்ற விரும்புகிறார். அது எப்படி என்றால், அக்கினி அபிஷேகத்தோடு கூட பரிசுத்த ஆவியினால உங்களுக்கு ஒரு ஞானஸ்நானத்தை கொடுக்க விரும்புகிறார். அதற்கு அடையாளமாகத்தான் யோவான் எப்படி இருந்தானாம், எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். அதான் விளக்காயிருந்தான். அவன் எங்கேயோ ஒரு மலைக்குள்ள பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த போதும் அநேக ஜனங்கள் அவனை தேடி போன காரணம் என்னன்னா, அவனுக்குள்ள தேவன் வைத்த வெளிச்சமாகிய ஒரு அக்கினி இருந்தது. வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரா சகோதரி, நீயும் யோவானை போல கர்த்தரை குறித்து சாட்சி கொடுத்து அந்த அக்கினியை வார்த்தையாகவோ அபிஷேகமாகவோ இல்லது தரிசனமாகவோ சுமக்க நீ ஆயத்தமாயிருந்தால், நீ எந்த மறைவுக்குள் இருந்தாலும், உன்னை யார் ஒதுக்கி வைத்திருந்தாலும், உன்னை யார் மறைத்து வைத்தாலும், உன் சூழ்நிலை உன்னை மறைத்து வைத்தாலும், ஏற்ற காலத்தில் இந்த அக்கினி வெளிச்சம் கொடுக்க ஆரம்பிக்கும் போது தேசத்தில் பல மூலையிலிருந்து உன்னை காண ஜனங்கள் ஓடி வருவார்கள்.